இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு பண்ணக்கூடிய பலாப்பழ கேசரிங்க ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம நினச்ச இடத்துல சாப்பிட முடியாது, நினச்சப்ப சாப்பிட முடியாது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த பலாப்பழம் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க இந்த சீசனுக்கு. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா தேன் சொலை எடுத்திருக்கேன். நான் பதினஞ்சு சொலை எடுத்திருக்கேன். அதோடைய சீடு எடுத்துகிட்டு அதோடைய பல்ப் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பதினஞ்சு சொலை தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. பெருசு பெருசாக இருந்தால் பத்து சொலை கூட போதும். பதினஞ்சு சொலை போட்டாலும் ஒன்றுமே தப்பு கிடையாது, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த எடுத்திருக்க பலாப்பழத்தை நல்லா கூழ் மாதிரி அதோடைய பல்ப்பை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பேஸ்டியாக நம்ம அரைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இதே மாதிரியே அரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அது மேலே ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அரை கப் ரவையை அந்த நெய்யிலேயே வறுக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும் போது ரவை வந்துட்டு குழஞ்சி போகாது, நல்லா உதிரி உதிரியாக வெந்து வரும். இப்போ ரவை நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது, உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இருக்க அந்த நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச பலாப்பழ பல்ப்பை அதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலே வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம அரை கப் ரவை எடுத்திருக்கோம், அதுக்கு ஒரு கப் தண்ணி நல்லா போதுமானதாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச ரவையை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிம்மில் வச்சுக்கோங்க. தீ ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு ரவை வந்துட்டு கெட்டியாயிடும், வேகாது. அதனால் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது கூடவே நான் ஒரு ரெண்டு சொல அளவுக்கு பலாப்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து கேசரி சாப்பிடும்போது இது நம்ம வாயில் கடிப்படும், அதோடைய டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட நெய் சேர்த்து அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நெய் அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சேர்க்கும் போதே அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எவ்வளோ அளவுக்கு கெட்டியாக இருக்குது ரவை, சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா வந்துட்டு தளர்ந்து வரும். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க சிம்மில் வச்சு. பலாப்பழனாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நமக்கு கிடைக்கும். அந் அதுலேயும் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம கேசரிக்கு ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதுக்கப்புறம் நெய் சேர்க்க வேணாம், இதுவே போதுமான அளவு. நான் மொத்தமாகவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருப்பேன். பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய கேசரி வந்து தயாராகிடுச்சு.
இந்த சமயத்தில் முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது நல்லாவே உதிரி உதிரியாக வரும். நான் சொல்லியிருக்க இதே அளவு டிப்ஸ் யூஸ் பண்ணி இந்த சீசனுக்கு நீங்களும் பலாப்பழ கேசரி ட்ரை பண்ணுங்கள். எனக்கே சரியாக வந்திருக்கு, உங்களுக்கு வராதா? கண்டிப்பாக சூப்பராக வரும். இப்போ நம்ம செஞ்ச கேசரியை பிளேட்டிங் பண்ணிடலாம் வாங்க. ஒரு பிளேட்டில் ஒரு பவுலில் கேசரி எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரி திராட்சையை நம்ம கார்னிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக குங்குமப்பூவும் தூவி விட்டுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெலிஷியஸான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.